ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து முக்கியமான டாபிக் பார்க்க போகிறோம். அதாவது நூல்களில் இருக்க பாடல்களோட எண்ணிக்கை தான் வந்து பார்க்க போகிறோம். ஒவ்வொரு நூல்களுக்கும் வந்து பாடல்கள் எண்ணிக்கை வந்து கொடுத்துருப்பாங்க. அது வந்து ரொம்பவே இம்பார்ட்டன்ட். பாடல்கள் எண்ணிக்கை வந்து கண்டிப்பாக நம்மளுக்கு கேட்பாங்க. இந்த இதுக்கு இந்த இந்த பாடல்கள்னு வந்து கண்டிப்பாக நம்மளுக்கு ஒரு கொஸ்டின் வர்றதுக்கு வந்து சான்ஸ் இருக்குது. இதில் வந்து எல்லாமே பாடல்கள் தான். ஆனால் வந்து கலிங்கத்து பரணியும் தமிழ் விடு தூதும் வந்து கலிங்கத்து பரணி வந்து தாளிசையில் வந்து இடம்பெறும். இந்த தமிழ் விடு தூது வந்து கன்னிகளில் வந்து இடம்பெறும். இப்போ என்னென்ன பாடல்கள், எவ்வளோ பாடல்கள் வந்து நூல்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து மூதுரை. மூதுரையில் இருக்கிறது மொத்தம் எத்தனை பாடல்கள் அப்படின்னா வந்து முப்பத்தி ஒரு பாடல்கள் வந்து மூதுரையில் வந்து இடம்பெற்றிருக்கு. நெக்ஸ்ட் வந்து ஆசாரக்கோவை. ஆசாரக்கோவையில் வந்து மொத்தமே வந்து நூறு பாடல்கள் வந்து இருக்குது. நெக்ஸ்ட் வந்து நீதிநெறி விளக்கம். நீதிநெறி விளக்கத்தில் வந்து நூற்றி ரெண்டு பாடல்கள் வந்து கொடுத்துருக்காங்க. நீதிநெறி விளக்கம் வந்து மொத்தமாகவே நூற்றி ரெண்டு பாடல்கள் வந்து இருக்குது. நெக்ஸ்ட் வந்து முல்லைப்பாட்டு. முல்லைப்பாட்டு வந்து எத்தனை பாடல்கள் அப்படின்னா வந்து நூற்றி மூன்று பாடல்கள் வந்து முல்லைப்பாட்டில் வந்து இடம்பெற்றிருக்கும். அடுத்து வந்து பெருமாள் திருமொழியில் வந்து எத்தனை பாடல்கள் அப்படின்னா வந்து நூற்றி ஐந்து பாடல்கள் வந்து பெருமாள் திருமொழியில் வந்து இடம்பெற்றிருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து நாச்சியார் திருமொழி. நாச்சியார் திருமொழியில் மொத்தம் வந்து நூற்றி நாற்பத்தி மூன்று பாடல்கள் வந்து மொத்தமாகவே இருக்கும். அடுத்து வந்து அறநெறிச்சாரம். அறநெறிச்சாரத்தில் வந்து எத்தனை பாடல்கள் அப்படின்னா வந்து இருநூற்றி இருபத்தி ஐந்து பாடல்கள் வந்து இடம்பெற்றிருக்கும். அடுத்து வந்து தமிழ் விடுதூது. தமிழ் விடுதூது ஆல்ரெடி சொன்னேன்ல, இது வந்து க பாடல்கள் கிடையாது, இது வந்து கன்னிகள். எத்தனை கன்னிகள் மொத்தம் வந்து அப்படின்னா வந்து இரநூத்தி அறுபத்தெட்டு கன்னிகள் வந்து தமிழ் வீடு தூதுல வந்து இடம்பெற்றிருக்கும். இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான வித்தியாசமான ஏதாவது தாளிசை கன்னிகள் இப்படியும் வந்து கேட்கலாம். தமிழ் விடு தூதுல வந்து இரநூத்தி அறுபத்தெட்டு கன்னிகள் வந்து இருக்குது. அடுத்தது வந்து நாலடியார். நாலடியாரில் வந்து நானூறு பாடல்கள் வந்து இடம்பெற்றிருக்கு. நாலடியாரும் பழமொழி நானூறும் வந்து ரெண்டுமே வந்து நானூறு பாடல்கள். இதை வந்து நம்ம ஈஸியாக வந்து ஞாபகம் வச்சுக்கலாம். நாலடியாரும் பழமொழி நானூறும் வந்து சேம் தான், நானூறு பாடல்கள் வந்து இருக்கும். அடுத்து வந்து மலைப்படுகடாம். மலைப்படுகடாமில் வந்து மொத்தம் எத்தனை பாடல்கள்னா ஐநூற்றி எண்பத்தி மூணு பாடல்கள் வந்து மலைப்படுகடாமில் வந்து இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்து கலிங்கத்து பரணி. கலிங்கத்து பரணியில் வந்து தாளிசை தான் வந்து இருக்கும். எத்தனை தாளிசை அப்படின்னா வந்து ஐநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது தாளிசைகள் வந்து கலிங்கத்து பரணியில் வந்து இடம்பெற்றிருக்கும். அடுத்து வந்து மதுரை காஞ்சியில் வந்து மொத்தமே வந்து எழுநூற்றி எண்பத்தி ரெண்டு பாடல்கள் வந்து இடம்பெற்றிருக்கு. நெக்ஸ்ட் வந்து முத்தொள்ளாயிரம். இதில் வந்து எவ்வளோ பாடல்கள் அப்படின்னா வந்து தொள்ளாயிரம் பாடல்கள் வந்து இருக்குது. நெக்ஸ்ட் வந்து திருமந்திரம். திருமந்திரத்தில் மொத்தம் வந்து திருமந்திரத்தில் வந்து மூவாயிரம் பாடல்கள் வந்து க பாடல்கள் வந்து இடம்பெற்றிருக்கு. அடுத்தது வந்து இப்போ ராவண காவியம். ராவண காவியம்ல எவ்வளோ பாடல்கள் அப்படின்னா வந்து மூவாயிரத்தி நூறு பாடல்கள் வந்து ராவண காவியத்தில் வந்து இருக்குது. அடுத்து வந்து தேம்பவாணி வந்து அடிக்கடி கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. தேம்பவாணியில் இடம்பெறும் பாடல்களோட எண்ணிக்கை எவ்வளோ அப்படின்னா வந்து மூவாயிரத்தி அறநூற்றி பதினைந்து பாடல்கள் வந்து தேம்பவாணியில் வந்து இடம்பெற்றிருக்கு. இதை ஃபுல்லாகவே பாடல்கள் எண்ணிக்கை வந்து கண்டிப்பாக கேட்பாங்க. கண்டிப்பாக வந்து பார்த்துட்டு போங்க. இதோட வந்து இந்த வீடியோ வந்து முடிஞ்சு. பிடிச்சிருந்தா வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.